أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை முப்பத்தி மூன்று வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மறுமையை மறுக்கிறார்கள். மறுமை என்றெல்லாம் ஒன்றும் இல்லை, நாம் இறந்து போனதற்கு பின்னால் எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை அல்லாஹு தாலா இப்ப மறுப்பு தெரிவித்து பேசுகின்றான். இன்னஹா உலா இல யகூலூன், நிச்சயமாக இவர்கள் சொல்கிறார்கள், இந்த குறைஷி மக்கள் சொல்கிறார்கள், இன்ஹிய இல்லா மௌத்தத்துனல் ஊலா ஒமா நஹ்னு பிமுன்ஷரீன். இந்த உலக வாழ்க்கையெல்லாம் ஒரு முறைதான், நாம் மௌத்தாகும் வரை மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை, கண்டிப்பாக நாம் மீட்டப்பட மாட்டோம், நாம் மீண்டும் எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அதை கூறுகிறார்கள், மறுமை இருக்கு என்று சொல்பவர்களிடம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் எதிர்வாதம் வைக்கிறார்கள். ஃபஅதூ பி ஆபாஇனா இன் குன்தும் சாதிகீன், இறந்தவர்கள் மீண்டும் எழுப்பப்படுவார்கள் என்பது உண்மையாயின், நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து உண்மையாக இருந்தால், எங்களுடைய மூதாதையர்கள் அப்பன் பாட்டன்மார்கள் எல்லாம் எத்தனையோ பேர் எங்களுக்கு முன்னால் இறந்து போய்விட்டார்கள், அவர்களை இப்போது உயிரோடு கொண்டு வந்து காட்டுங்கள் பார்ப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த குறைஷி மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். உண்மையில் இது ஒரு அபத்தமான வாதமாகும். அல்லாஹு தாலா உயிர் கொடுத்து எழுப்புவேன் என்று சொல்வது இந்த உலகத்தில் அல்ல, அது இந்த உலகத்தினுடைய விதியும் அல்ல, அது நியதியும் அல்ல. அல்லாஹ் சொல்வது உயிர் கொடுத்து எழுப்புவது என்பது மறுமை நாளில் தான் என்பதை கூட விளங்காமல் இந்த மக்கள் இப்போது கொண்டு வந்து காட்டுங்கள் பார்ப்போம் என்று அவர்கள் பேசுவது ஒரு கிறுக்குத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹு தாலா அவர்களை பேசி காட்டுகின்றான், ஒரு கேள்வி எழுப்புகின்றான். அஹும் ஹைருன் அம் கௌமு துப்பா, இவர்கள் சிறந்தவர்களா அல்லது துப்பா சமூகம் என்பவர்கள் சிறந்தவர்களா? வல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த துப்பா சமூகம் சிறந்தவர்களா அல்லது இவர்கள் சிறந்தவர்களா? அஹ்லக்நாஹும், அவர்களையே நாம் அழித்து ஒழித்து விட்டோம். இவர்களை விட கடுமையாக வாதம் செய்தவர்கள், கடுமையாக விதண்டாவாதம் செய்தவர்கள், அறிவுத்திறனோடு பேசக்கூடியவர்கள் என நினைத்து கொண்டு நபிமார்களிடத்தில் வாதத்தையும் விதண்டாவாதத்தையும் மறுமை நாளை பற்றியும் கேலி கிண்டலாக பேசிய அவர்களை நாம் அழித்து ஒழித்து விட்டோம். இன்னஹும் கானூ முஜ்ரிமீன், நிச்சயமாக அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா இவர்களுக்கு மறுப்பு தெரிவித்து பேசுகின்றான். துப்பா என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம் சப நாட்டில் வாழ்ந்த மக்களைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ராணிக்கு கடிதம் எழுதினார்களே, அந்த ராணி வாழ்ந்த இடம்தான் சப. இன்று அந்த ஊருக்கு தான் யமன், ஏமன் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஊரில் வாழ்ந்தவர்கள் தான் துப்பா என்ற இந்த சமூகம். அவர்களை பற்றித்தான் குர்ஆன் பேசுகின்றது. தாபிஆ என்று சொல்லக்கூடிய மன்னர்கள் அல்லது தபாபிஆ என்று சொல்லக்கூடிய இந்த மன்னர்கள் தான் இந்த மக்களை ஆட்சி செய்து வந்தார்கள். வரலாற்றில் இவர்களுக்கு ஹிம்யர் அரசு என்று பெயர் சொல்லப்படுகின்றது. ஹிம்யர் அரசு என்று இவர்களுக்கு பெயர் சொல்லப்படுகின்றது. கிறிஸ்துவ பிறப்பிற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் கிபி முன்னூறு முதல் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இவர்கள் ஆட்சி செய்தார்கள். ஏறத்தாழ இருநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த துப்பா சமூகத்தை தபாபிஆ மன்னர்கள் ஹிம்யர் அரசு ஆட்சி செய்து வந்தது. இந்த சமூகம் மிகவும் செல்வ செழிப்பாக ஆட்சி ஆட்சி வாழ்ந்த சமூகம், சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அதே நேரத்தில் பல நபிமார்கள் அல்லாஹு தாலா இவர்களுக்கு அனுப்பிய போது இவர்கள் அவர்களை மறுத்து வந்தார்கள். அவர்களை இவர்கள் கேலி கிண்டலாக எடுத்துக்கொண்டார்கள். வாதம் விதண்டாவாதம் செய்து வந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் நபிமார்களை அலட்சியம் செய்ததினால் சில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி அல்லாஹு தாலா இவர்களை அழித்து முடித்தான். சிலர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். வெவ்வேறு இடங்களுக்கு இவர்கள் குடிபெயர்ந்து சென்றார்கள், அலைக்கழிக்கப்பட்டார்கள். எந்த சமூகத்தினுடைய வரலாற்றில் இவர்களுக்கென்று ஒரு நன்மதிப்பு இருந்ததோ அதையும் இவர்கள் இழந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மக்களுக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்கின்றான். உங்களை விட சிறந்தவர்களாக வாழ்ந்த துப்பா சமூகத்தையே நாம் அழித்து ஒழித்து விட்டோம். இப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நீங்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள், விதண்டாவாதம் செய்கிறீர்கள், மறுமையை மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். துப்பா சமூகத்திற்கு நடந்த அதே நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த நான்கு வசனங்களில் எச்சரிக்கை செய்து முடிக்கின்றான். ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவான விஷயம் மறுமையை பற்றி அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். ஒமா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்ல வமா பைனஹுமா லாஇபீன்.
வானங்களையும் பூமியையும் மற்றும் இவை இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் விளையாட்டுக்காக படைக்கவில்லை. இப்படி விளையாட்டுக்காக, வீணுக்காக, கேலிக்காக செய்வதிலிருந்து அல்லாஹு தாலா மிகவும் தூய்மையானவன். அல்லாஹ் எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் அதில் அர்த்தங்கள் பொதிந்திருக்கும், அது மதிநுட்பமானதாக இருக்கும். நிச்சயமாக அவன் விளையாட்டுக்காக இப்படிப்பட்ட எதையும் படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மக்களுக்கும் அல்லாஹ் பேசுகின்றான். கஃபரு, இப்படி எவர்கள் நினைக்கிறார்களோ, இது ஒரு விளையாட்டுக்காக, இது ஒரு டைம் பாஸ், இதை கொண்டு எந்த நோக்கமும் இல்லை என்று எவர்கள் எண்ணுகிறார்களோ உண்மையில் அவர்கள் நிராகரித்தவர்கள்தான். அதாவது அல்லாஹை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள், அவர்கள் அல்லாஹை நிராகரிப்பவர்கள். ஃபவைலுல் கஃபரு மினன் நார், எவர்கள் அல்லாஹை நிராகரித்து விட்டார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சூரா சாதில் பேசுகின்றான். இதே போன்று சூரத்துல் முஃமினூனில் வானம் பூமி எப்படி விளையாட்டுக்காக படைக்கப்படவில்லையோ அதே போன்று மனிதர்களாகிய நீங்களும் விளையாட்டுக்காக படைக்கப்படவில்லை, உங்களை கொண்டு மிகப்பெரிய நோக்கம் இருக்கின்றது என்றும் அல்லாஹ் பேசுகின்றான். பின்பு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், மா ஹலக்னாஹுமா இல்லா பில் ஹக், சத்தியத்தை கொண்டே தவிர, உயர்வான ஒரு நோக்கத்திற்காகவே தவிர இந்த வானங்களையும் பூமியையும் இவற்றுக்கு இடையில் இருக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நாம் படைக்கவில்லை. சத்தியத்தை கொண்டு படைத்திருக்கிறோம், சத்திய நோக்கத்திற்காக படைத்திருக்கின்றோம். வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், என்றாலும் நிச்சயமாக அநேக மக்கள் இதை உணராமல் இருக்கிறார்கள், அறியாமல் இருக்கிறார்கள். இன்ன யௌமல் ஃபஸ்லி மீகாத்துஹும் அஜ்மஈன், நிச்சயமாக தீர்ப்பு என்ற ஒரு நாள் வரக்கூடிய நேரத்தில் அதுதான் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் கடைசி தினமாக இருக்கும். மீகாத்னா எல்லை, கடைசி நாள் அதுதான் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் தீர்ப்பினுடைய நாள் தான் கடைசி நாளாக இருக்கும். யௌமலா யுக்னி மௌலன் அம்மௌலன் ஷைஆ வலாஹும் யுன்சரூன், அன்றைய தினம் எந்த ஒரு நண்பனும் எந்த ஒரு நண்பனுக்கும் உதவி செய்து கொள்ள முடியாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இங்கு நண்பர்களை மையப்படுத்தி பேசுகின்றான். ஏனென்றால் பொதுவாக உலகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் நட்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. சில நேரங்களில் நன்மையான விஷயத்திற்கும் தீமையான விஷயத்திற்கும் நண்பர்கள் ஒரு நண்பனின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தினால் உதவி செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு கை கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். இதையே அல்லாஹு தாலா நாளை மறுமை தினத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். சூரத்துல் முஃமினூனில் நீங்கள் பார்க்கலாம், நுஃபிஹ ஃபிஸ் சூரி, சூர் ஊதப்பட்டு விட்டால், மறுமை நாளுக்கான சூர், இரண்டாம் சூர் ஊதப்பட்டு விட்டால், ஃபலா அன்சாப பைனஹும், இந்த உலகத்தில் யாரெல்லாம் உறவுகளாக வாழ்ந்தார்களோ மறுமை தினத்தன்று எந்த உறவுகளுக்கும் வேலை இல்லை. கணவன், மனைவி, தந்தை, மகன், தாய், பிள்ளை, மகள், அண்ணன், தங்கை, மறுமை நாளில் எந்த உறவுகளும் தங்களுடைய உறவுகள் என்று நினைக்க மாட்டார்கள். அன்றைய தினம் வலா யதசாஅலூன், எந்த ஒன்றையும் அவர்களுக்கு மத்தியில் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களையும் என்னை நரகத்திலிருந்து விடுவிப்பதற்காக நீ ஈடாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் வைத்துக் கொள்ளு, என்னை விட்டுவிடு என்று ஒரு மனிதன் பேசுவான் என்று அல்லாஹு தாலா பேசி முடித்துவிட்டு கடைசியாக பேசுகின்றான், கல்லா, ஆனா அது நடக்காது. இப்படியெல்லாம் மனிதன் பேசுவான், ஆனால் அல்லாஹ்விடத்தில் கல்லா, அவ்வாறு நடக்காது. இன்னஹா லல்லா, நிச்சயமாக அவன் நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லப்படுவான் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய சூரத்துல் மஆரிஜிலே இதை நீங்கள் பார்க்கலாம். அதைத்தான் அல்லாஹ் இங்கும் பேசுகின்றான். யௌமலா யுக்னி மௌலன் அம்மௌலன் ஷைஆ வலாஹும் யுன்சரூன், எந்த ஒரு நண்பனும் இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்யவும் முடியாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். இல்லா மர் ரஹிமல்லாஹ், அல்லாஹ் யாரின் மீது கருணை புரிந்தானோ அவர்களை தவிர. அதாவது அன்றைய தினம் எந்த ஒரு ஈடும் எந்த நண்பனும் எந்த உறவுகளும் யாருக்கும் உதவ மாட்டார்கள். அல்லாஹ்வாக யாரின் மீது கருணை புரிந்தானோ, அல்லாஹுடைய தயவு தாட்சணை யாரின் மீது நிகழ்கிறதோ, அல்லாஹ் யாரை மன்னிக்கின்றானோ, அல்லாஹ் யாரை பொருந்திக் கொண்டானோ, அல்லாஹ்வாக யாரை மன்னித்து விடுவிக்கின்றானோ, இவர்களை தவிர வேறு யாரும் அல்லாஹ்விடத்திலிருந்து நரக வேதனையிலிருந்து தப்ப முடியாது. இன்னஹு ஹுவல் அசீசுர் ரஹீம், நிச்சயமாக அவன் கண்ணியவானாகவும் யாவையும் மிகைத்தவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி முடிக்கக்கூடிய இந்த வசனம். நாற்பத்தி இரண்டு வசனங்களை பார்த்து முடித்திருக்கிறோம். சூரத்து துஹானுடைய இரண்டு ருக்கூகள் முடிந்திருக்கிறது. இதற்கடுத்ததாக மீண்டும் அல்லாஹு தாலா நரகவாதிகள் அனுபவிக்கக்கூடிய நரகத்தை பற்றியும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்களை பற்றியும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.